இன்று நாம் இரு விஷயங்களை பற்றித்தான் பார்க்க போகிறோம். அதானது, விமான பயணம் செய்து பிற இடத்திற்கோ அல்லது பிற நாட்டிற்கோ சென்று வருவது போல இனி விண்வெளியிலும் சென்று வருவதற்கான மேலோட்டமாக வெள்ளோட்டமாக பல சோதனைகளை நாம் செய்து கொண்டிருக்கிறோம். அதன் ஊர்தியை பல சோதனைக்கு உட்படுத்தி உறுதி செய்து கொண்டிருக்கிறோம். ஏற்கனவே ஒரு சில நாடுகள் மட்டுமே செய்து சாதனை நிகழ்த்திய இந்த செயலை இன்று இந்தியாவும் முயற்சி செய்து கொண்டிருக்கிறது. அதை பற்றித்தான் நாம் மேலோட்டமாக பார்க்க போகிறோம். அதோடு இந்திய இராணுவத்தின் udbav என்ற புதிய திட்டத்தின் நோக்கத்தை பற்றியும் அந்த புதிய திட்டம் எந்த வகையில் நமக்கு பயன்படுகிறது என்பதை பற்றியும் நாம் பார்க்க போகிறோம். அந்த திட்டத்தில் திருக்குறள் உட்பட சிலப்பதிகாரம் உட்பட பல இதிகாசங்களும் புராண நூல்களும் சேர்ந்திருப்பதாகவும் அதை பற்றிய ஆராய்ச்சிகள் நடப்பதாகவும் இராணுவம் இது பற்றி ஆராய்ச்சி செய்வதன் நோக்கம் என்பது பற்றியும் நாம் இன்று பார்க்க போகிறோம். வாருங்கள். அதாவது 23/6/2024 அன்று இந்தியா தனது கனவை கிட்டத்தட்ட நிறைவு செய்து அதை உறுதி செய்திருக்கிறது என்றே சொல்ல வேண்டும். RLV LO3 என்கின்ற நமது இந்தியாவின் கனவை பூர்ணமாக்கியிருக்கிறது அல்லது முழுமையடைய செய்துள்ளது. reusable launch vehicle என்கின்ற RLVயை தான் சோதனை ஓட்ட முயற்சி மூன்றாவது தடவையாக வெற்றி கண்டிருக்கிறது இந்தியா. இதை செல்லமாக pushpak என்று செல்லமாக அழைக்கப்படும் இந்த ராக்கெட் மூன்றாவது கட்ட சோதனையை வெற்றிகரமாக இந்தியாவின் ISRO முடித்திருக்கிறது. கர்நாடகாவின் சித்ரதுர்காவில் DRDOவின் ஏரோநாட்டிக்கல் டெஸ்ட் ரேஞ்சில் இது 23ஆம் தேதி காலை சுமார் 7:10 மணிக்கு சோதனை நடந்ததாக சொல்கிறார்கள். இதற்கு தனி சிறப்புகள் நிறைய உண்டு. ஏன் இவ்வளவு விசேஷமாக சிறப்பாக சொல்லப்படுவதற்கான காரணம் என்ன, அறிந்திருக்க வேண்டிய அவசியம் என்ன என்று கேட்டால், உலக அளவில் நான்காவது இந்த திறன் பெற்ற நாடாக இந்தியா இப்போது மாறியுள்ளது. அமெரிக்கா ஏற்கனவே இதற்கான பயணங்களையும் சோதனைகளையும் செய்திருக்கிறது. ரஷ்யாவும் சோவியத் யூனியனாக இருந்த காலத்தில் செய்து வெற்றி பெற்றிருக்கிறது. ரஷ்யாவின் உதவியுடன் சீனாவும் அதை செய்திருக்கிறது. ஜப்பான் பலமுறை யுஎஸ்இன் உதவியுடன் முயற்சி செய்தது என்றாலும் அவற்றால் இன்றும் வெற்றிகரமாக அதை சாதிக்க முடியவில்லை என்பதும் கவனிக்க வேண்டும். அதேபோல யூகேவும் யுஎஸ்இன் உதவியுடன் முயற்சி செய்த வரலாறுகள் உண்டு. ஆனால் வெற்றி காணவில்லை என்பதும் கவனிக்க வேண்டும். யூரோப்பியன் யூனியனும் அமெரிக்காவின் உதவியுடன் முயற்சி செய்து இன்று வரை முயற்சி வெற்றியடையவில்லை என்பதும் கவனத்தில் கொள்ள வேண்டும். ஆனால் யார் உதவியுமின்றி இந்தியா சொந்த முயற்சியில் சொந்த திறமையின் மீது நம்பிக்கை வைத்து சாதித்து இப்போது காட்டியிருக்கிறது என்பதுதான் இதன் சிறப்பு. அதனால் தைரியமாக தலை நிமிர்ந்து சொல்லலாம். அதனால் தான் நமது pushpak தனித்துவமும் பெறுகிறது. இது ஒரு சாதாரண வெற்றி அல்ல, உலக அளவில் மிக கவனம் பெறுகிற ஒரு மாபெரும் வெற்றிதான் என்பதில் சந்தேகமில்லை. RLV புஷ்பக்கை விமானப்படையின் ஹெலிகாப்டர் 4.5 கிலோமீட்டர் உயரத்தில் கொண்டு சென்று அங்கிருந்து கீழே போடும். இந்த ராக்கெட் தன்னைத்தானே திசையை தேர்ந்து வேகத்தை கணக்கிட்டு பறந்து சரியாக நம் உத்தேசிக்கும் ஓடுபாதையில் சரியாக வந்து லேண்டிங், அதானது தரை இறங்குவதோடு தான் இந்தியா தன் கனவின் லட்சியத்தை தொட்டிருக்கிறது.
இந்தியாவை அடுத்த நிலைக்கு எடுத்துச் சென்றிருக்கிறது. அமெரிக்காவிடம் உள்ளது போன்ற ஸ்பேஸ் ஊர்தி, ஸ்பேஸ் வாகனம், விமானம் அல்லது ஸ்பேஸ் ராக்கெட் என்று கூட இதை சொல்லலாம். ஆனால் இதுவரை ராக்கெட்டுகள் சென்றால் வராது என்பதுதான் நாம் அறிந்திருப்பது. ஒருமுறை ஏவினால் ஏவி முடிந்துவிடும். ஆனால் இது விமானம் போல் சென்றுவிட்டு திரும்பி வரும் என்பதும், தொடர்ந்து விண்வெளி பயணத்திற்கு இதை ஒரே ராக்கெட்டை பயன்படுத்த முடியும் என்பதும் தான் இதன் தனிச்சிறப்பு. ஸ்பாக் ட்ராக்கிங் சிஸ்டம் போன்ற பல சிஸ்டங்களை பயன்படுத்தி இதை சோதனைக்கு உட்படுத்தி இருக்கிறார்கள். இதன் செயல்பாட்டில் பயன்படுத்தப்பட்டுள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஏற்கனவே இருமுறை புஷ்பக்கின் லேண்டிங் சோதனை செய்தோம். அது வெற்றியும் கண்டது. 2023 ஏப்ரலிலும் மார்ச் 22 இது நடத்தப்பட்டது. முதலில் சரியான நேரான ஓடுபாதையில் மிக உயரத்தில், அதாவது சுமார் 4.5 கிலோமீட்டர் தூரத்தில் கொண்டு வந்து போடுவார்கள். அப்படி போட்டபோது சரியான ஓடுதளத்தை கண்டறிந்து சரியாக தரையிறங்கியது. இரண்டாவது அரை கிலோமீட்டர் தள்ளி கொண்டு வந்து போட்டார்கள். அதுவே தனது ஓடுபாதையை தேர்ந்தெடுத்து அதுவே தனது பயணப்பாதையை தேர்ந்தெடுத்து அந்த பயணப்பாதைக்கு வந்து பின்பு ஓடுபாதையை தேர்ந்தெடுத்து ஓடுபாதைக்கு வந்து சரியாக தரையிறங்கியது. மூன்றாவது முற்றிலும் தூரமாக போடப்பட்டது. அனைத்திலும் சரியான திசைவேகம், அதன் திசை பயணப்பாதையை அது சரியாக தேர்ந்தெடுத்து வந்து பிறகு ஓடுபாதையை கண்டறிந்து சரியாக ஓடுபாதையில் வந்து இறங்கியது என்பதுதான் இதன் சிறப்பு. ஆக விண்வெளியிலிருந்து எந்த திசையிலிருந்தும் எந்த பக்கத்திலிருந்தும் வந்தாலும், எந்த காலநிலை மாற்றத்தால் திசை திருப்புகளோ திசை மாற்றமோ ஏற்பட்டாலும் சரியான பயணப்பாதையை தேர்ந்தெடுத்து சரியாக நாம் உத்தேசிக்கும் ஓடுபாதையை வந்து அடைகிறதா என்பது பற்றியான சோதனைகளில் மூன்றாவது கட்ட சோதனை தான் இது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இது அனைத்திலும் சிறப்பாக கட்டுப்பாடுடன் தன்னைத்தான் தெரிந்து ஓடுபாதையை இலக்கை அடைந்து சுமூகமாக தரை இறங்கியது இதன் தனி சிறப்பும் வெற்றியுமாக கருதப்படுகிறது. இனி RLV என்ற விமானத்தை விண்வெளிக்கு அனுப்புகின்ற ஆர்பிட்டல் ரீ என்ட்ரி சோதனை தான் அடுத்து நாம் செய்யப்போவது. கடந்த அனைத்து சோதனைகளும் நாம் பயன்படுத்தப்பட்டதும் இந்த ஒரே pushpak தான். சோதனை முற்றுப்பெறும்போது அடுத்த 2 ஆண்டுகளில் விண்வெளி விமானமாக இந்த புஷ்பக்கை நாம் பயன்படுத்தப் போகிறோம். மிக நுணுக்கமான அதிக சவால் கொண்ட இந்த முயற்சியை அதிக இழப்புகளும் தோல்விகளும் இல்லாமல் லட்சியத்தை நாம் அடைந்திருக்கிறோம் என்பதுதான் இங்கு மிக மிக சிறப்பு. இந்தியாவின் திறமையை பறைசாற்றும் பெருமைக்குரிய விஷயம் என்பதும் இங்கு குறிப்பிடத்தக்கது. இந்த ஸ்பேஸ் பிளேன் உருவாக்குவது என்பது அவ்வளவு எளிதானதல்ல. எல்லா நாடுகளாலும் அது அவ்வளவு எளிதில் சாத்தியப்படுவதும் அல்ல. இது நாள் வரை சாதித்திருப்பது அமெரிக்கா, ரஷ்யா, சீனா. பிறகு சாதித்திருப்பது என்பது இந்தியாதான். இதில் சீனா கூட ரஷ்யாவின் உதவியுடன் தான் வெற்றி கண்டது. இந்தியா தன்னைத்தான் முயற்சி செய்து வெற்றி கண்டது என்பது சீனாவிடமிருந்து இது தனித்துவம் பெறுகிறது. விண்வெளி ஆராய்ச்சி தொடர்பான எல்லா செயல்பாட்டிலும் ISRO மிக மிக உயர்ந்த நிலையிலும் மிக உன்னதமான நிலையிலும் செய்து கொண்டிருக்கிறது, சென்று கொண்டிருக்கிறது என்றே சொல்ல வேண்டும். அதிலும் மற்ற நாடுகளை ஒப்பிடும்போது செலவு குறைத்து, இழப்புகளும் குறைத்து, தோல்விகள் இல்லாமல் முதற்கட்ட சோதனைகளிலே பெரும்பாலும் வெற்றி காண்கிறது என்பதும் இங்கு கவனிக்க வேண்டும். இந்தியாவின் திறனும் திறமையும் வாய்ப்பளித்தால் விண்ணையும் வெல்வோம் என்பதில் இந்தியா சொல்வதோடு நிற்காமல் செயலிலும் காட்டுகிறது என்பது இன்று வரலாற்று உண்மை என்பது மட்டுமல்ல, நிதர்சனமும் கூட.
இதிகாசத்தில் கூறப்படும் pushpak விமானத்தின் பெயரைத்தான் இதற்கும் சூட்டியிருக்கிறார்கள். எதுவாயினும் pushpak செய்யும் வெற்றிகள் உலக நாடுகள் இந்தியாவின் போக்கை அண்ணாந்துதான் பார்க்கிறது. இந்தியாவும் அப்படி உயரத்தில் தான் பறக்கிறது. இனி நாம் பார்க்க போவது ப்ராஜெக்ட் udbav. ப்ராஜெக்ட் udbav இது இந்திய இராணுவத்துக்கு பலம் சேர்க்கும் ஒரு திட்டம் என்று சொல்கிறார்கள். இந்தியாவுக்கு பலம் சேர்க்கும் இந்த udbav திட்டம் அப்படி என்ன? என்ன இந்த udbav திட்டம்? உலகில் போர் முறைகள் பற்றி பல நூல்கள் இருந்தாலும் இந்தியாவின் இதிகாசமான மகாபாரதம் சொல்லித் தருகின்ற போர் முறைகள் அலாதியானது, ஆச்சரியமானது. போர் தந்திரங்களும் போர் முறைகளும் பின்பற்றப்பட வேண்டிய கால நேரங்களும் அதன் வழிமுறைகளும் மட்டுமல்ல அதன் வியூகங்களும் மிக மிக ஆச்சரியப்படக்கூடிய விஷயங்கள். இதை இப்போது மேலை நாட்டவர்கள்தான் முன்பு நிறைய தெரிந்து கொண்டு அதை செயல்படுத்துவதிலும் அவற்றிலிருந்து தாங்கள் நவீன காலத்திற்கு ஏற்ற எதை தெரிந்து கொண்டு செயல்படுத்தலாம் என்பதை பற்றி ஆராய்ச்சியும் செய்து அதை பயன்படுத்தி கொண்டும் இருக்கிறார்கள். நாம் இன்னும் ஏனோ அதை புரிந்து கொள்ளாமல் கிண்டல் பண்ணி கொண்டுதான் இருந்திருக்கிறோம் என்பதுதான் உண்மை. ஆனால் இவற்றில் புதைந்து கிடக்கின்ற தந்திரங்களும் சிறப்புகளும் அவற்றின் முறைகளும் இன்று இந்தியாவையும் திரும்பி பார்க்க வைத்திருக்கிறது என்றே சொல்ல வேண்டும். இந்திய இராணுவம் எதிர்கால சவால்களை எதிர்கொள்ள தயாராக உள்ளதாக தளபதி மனோஜ் பாண்டே சமீபத்தில் அறிவித்திருந்தார். udbav என்ற நவீன திட்டம் ஒன்றை அறிமுகப்படுத்தியிருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டார். இந்த udbav திட்டத்தின் நோக்கம் என்ன? பழமையான இதிகாசங்கள் அல்லது நூல்களுக்குள் என்ன சம்பந்தம் இருக்கிறது என்பதை கண்டறிவதுதான். இந்திய இராணுவத்திற்கு அது எவ்வளவு நன்மை பயக்கும் என்பதையும் பற்றி அவர் தெளிவாக கூறுகிறார். ப்ராஜெக்ட் udbav என்ற திட்டத்தின் கீழ் இந்தியாவின் படை சிறப்புகள் பற்றி ஆராய்வதும் சிறப்பிப்பதும், மகாபாரதம், வேதங்கள், உபனிஷத்துகள், அர்த்தசாஸ்திரம் போன்றவைகள் சொல்லப்படும் போர் முறைகளும் தந்திரங்களும் பற்றி அறிந்து கொள்வதும், அது நவீன காலத்தில் அதன் தந்திரங்களை பயன்படுத்தி நாம் எவ்வாறு நவீனப்படுத்திக் கொள்ளலாம், சிறப்பாக செயல்படலாம் என்பது பற்றி ஆராய்வதும் படிப்பதும் தான் ப்ராஜெக்ட் udbav பற்றி இராணுவ தலைமை தளபதி அவர்கள் தெரிவித்திருக்கிறார். பழமையான இந்திய நூல்களிலிருந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய தந்திரங்களையும் இந்தியாவின் பழமையான சிறப்புகளையும் அறியவும் அதை விலாவாரியாக தெரிந்து கொள்ளவும் உருவாக்கிய திட்டம்தான் இந்த ப்ராஜெக்ட் udbav. உள்நாட்டு இராணுவ நடவடிக்கைகள், இராணுவ பாதுகாப்புகள், வரலாற்று நூல்கள், நாட்டின் ஒவ்வொரு பகுதிகளிலும் உள்ள சிறப்பு வாய்ந்த வரலாற்று நூல்கள், படையெடுப்புகள், சிக்கலான சவால்களை நமது நாடு எப்படி எதிர்கொண்டது, ஒவ்வொரு நாடுகளும் சிக்கலான சவால்களை எதிர்கொண்ட முறைகள் என்ன, வரலாற்று சிறப்பு வாய்ந்த போர் சவால்கள் போன்ற பல வகை நாட்டின் பழமையிலும் வரலாற்றிலும் சிதறி கிடக்கின்றன, விரவி கிடக்கின்றன. இவற்றை தேர்ந்து தெரிந்து நாம் அறிந்து கொள்வதும் அவற்றில் கவனம் செலுத்துவதுதான் இந்த udbav திட்டம். நமது பழமையான வரலாற்றை சிறப்புகளோடு பழமையான திறனாய்வும் தந்திரங்களும் செயல்பாட்டு முறைகளும் நிகழ்காலத்திற்கு உதவும் வண்ணம் புதுமையாக அதை உருவாக்கவும், அதிலிருந்து பாடம் கற்றுக்கொண்டு நவீனப்படுத்தி அவற்றை நவீன காலத்தில் பயன்படுமாறு அதை செயலாக்கவும் செயல்படுத்தவும் பயன்படவும் இந்த udbav ஒரு திட்டம் ஒரு பலமாக பாலமாக அமையும் என்று சொல்கிறார்கள். ஆதிகால சிறப்புகளும் அவற்றில் அன்று பயன்படுத்திய நுணுக்கங்களும் அணுகுமுறைகளும் தாக்குதல்களும் போன்றவையை நன்கு அறிந்து கொண்டு அன்று பயன்படுத்திய வியூகங்கள் போன்றவற்றை தெரிந்து கொண்டு நவீன உலகின் பயன்பாட்டில் கலப்பதும் அதன் நவீன பயன்பாட்டிற்கேற்றவாறு மாற்றுவதும் அதை முன்னெடுப்பதும் அதற்கான நோக்கங்களையும் நாம் அதிலிருந்து பெற்றுக்கொள்ளவும் இது ஒரு சிறந்த திட்டமாக அமையும் என்றும் இந்த udbav திட்டத்தை பற்றி சிறப்பாக சொல்கிறார்கள். இந்தியன் ஆர்மி மற்றும் யுனைடெட் சர்வீஸ் இன்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியாவும் சேர்ந்துதான் திட்டமிட்டு இந்த udbav என்ற திட்டத்தையும் இந்த ப்ராஜெக்டை உருவாக்கியிருக்கிறார்கள். இது இன்றைய பாதுகாப்பு சார்ந்த சவால்களை எதிர்கொள்ளவும் திட்டமிடவும் தந்திரபரமான நகர்வுகளுக்கும் துணையாகும் என்று ஆணித்தரமாக நம்புகிறது நமது இராணுவம். இந்த udbav என்ற திட்டம் மூலம் பல நன்மைகள் கிடைக்கும் என்றும் நம்புகிறார்கள். 5000 வருடத்திற்கு மேல் பழமையான நாகரிகத்தை பற்றியும் நாகரிக வாழ்வியல் முறைகள் பற்றியும் பழமையான அறிவியல் அல்லது விஞ்ஞான நூல்கள் பற்றியும் அன்று பயன்படுத்திய ரசாயன கலவைகள் பற்றிய கோர்வைகள் பற்றியும் பழைய நூல்கள் மூலமாகவும் கையெழுத்து பிரதிகள் மூலமாகவும் ஓலைச்சுவடிகள் மூலமாகவும் தெரிந்து கொள்ளும் நோக்கில் இவை எல்லாம் சேகரிக்கப்படுகின்றன. அதோடு கல்வெட்டுகளும் ஆராயப்படுகின்றன. இவை எல்லாம் இந்த udbav என்ற திட்டத்தின் கீழ் வருகிறது. இதற்கான தூண்டுதல் என்ன என்ற கேள்விக்கு இராணுவ தலைமை முன்பு செய்த ஆராய்ச்சியின் அடிப்படையில் தான் இந்த முடிவுக்கு வந்ததாகவும் நம் பழங்கால முன்னோர்கள் நம் பல இக்கட்டான சூழலையும் நிலைமைகளையும் மிக சாதுரியமாக கையாண்டிருக்கிறார்கள் என்பதும் அது நாம் கவனிக்காமலும் மதிக்காமலும் கடந்து சென்று கொண்டிருக்கிறோம், அதிலிருந்து கற்றுக்கொள்ள வேண்டியது நிறைய இருக்கிறது என்பதையும் அவற்றுக்கு அதற்கான மரியாதைகள் கொடுத்து தெரிந்து கொண்டால் பல தருணங்களை நாம் லாகவமாக கையாள முடியும் என்பது புரிந்து கொண்டதன் விளைவுதான் பல ஆய்வுகளுக்கும் பல தேடல்களுக்கும் இறுதியில் இந்த முடிவும் தீர்மானமும் எடுக்கப்பட்டது. சாணக்கியனின் அர்த்த சாஸ்திரம், தமிழ் திருமுறை திருக்குறள் சொல்லும் முறைகளும் தந்திரங்களும், இதில் வெறும் போர் மட்டுமல்ல வாழ்வியலை விளக்கும் அனைத்தையும் இராணுவம் கவனித்திருக்கிறது. சந்திரகுப்த மௌரியன், அசோக சக்கரவர்த்தி, சோழ சக்கரவர்த்தி போன்ற அரச பரம்பரைகளின் வரலாறுகளையும் இது அலசி அறிவை சேகரிக்கிறது என்பதுதான் இங்கு குறிப்பிடத்தக்கது. நாட்டின் பாதுகாப்பை பலப்படுத்துவதுடன் நம்மை முன்னோக்கி செல்லவும் எதிர்கால சவால்களை எதிர்கொள்ளவும் சுதாகரிக்கவும் இராணுவத்திற்கு புதிய உற்சாகத்தையும் உத்வேகத்தையும் உக்தியையும் இது உருவாக்கி கொடுக்கும் என்றும் எதிர்பார்க்கிறார்கள். அதற்கு நமது பழமையும் பாரம்பரியமான வரலாறும் வரலாற்று நூல்களும் உதவும் என்றும் ஆணித்தரமாக நம்புகிறது இந்த திட்டத்தை உருவாக்கியவர்களும் இதை முன்னெடுத்து செல்பவர்களும். பின்குறிப்பாக இன்றும் பிரிட்டிஷ் லைப்ரரிகளில் இந்தியாவின் ஓலைச்சுவடிகள் மிக பத்திரமாக வைக்கப்பட்டிருப்பதாகவும் அவை இன்றும் ஆராய்ச்சிக்கு உட்படுத்திக் கொண்டிருப்பதாகவும் அவற்றிலிருந்து சில கிடைக்கும் தகவல்களை வைத்தே பல கண்டுபிடிப்புகள் வெளிச்சத்திற்கு வருவதாகவும் சொல்லப்படுவது உண்டு. நம்மவர்கள் இப்போதுதான் களம் இறங்குகிறார்கள் போலும்.